Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க நிலா முன்னாடி பார்த்தா தாசு அவன் சரியான திருட்டு பையன்பா, நம்ம கிட்ட இருந்து நகையும் பணத்தையும் ஆட்டையை போட்டு போயிட்டான், அவன்லாம் இன்னும் திரும்ப வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி தாசு வாய்க்கு வந்தபடி பேசுனதும் இதை பார்த்துட்டு நிலாக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. என்ன சொன்ன என்ன சொன்ன அவரு நகை எடுத்துட்டு போனாரா? வாய்க்கு வந்தபடி பேசாத, என்னமோ அவர் நகை எடுத்துட்டு போனதை நீ பார்த்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. ஆமா அவன்கிட்ட தானே கொடுத்து விட்டோம், அவ்வளவு நகையும் பணத்தையும் அவன்கிட்ட என்ன சொல்லி கொடுத்து விட்டோம்? ஆப்னண்ட்ல இருக்கிற பாட்டி கிட்ட போய் கொடுக்கணும்னு சொன்னோம். ஆனா அவங்க இன்னும் நகையும் பணமும் வந்து சேரலைன்னு சொன்னாங்க. இந்த நேரத்துக்கு அவன் அங்க போயிருக்கணும், போயிட்டு திரும்பியே வந்திருக்கணும். இன்னும் வரல, அவன் போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குன்னா என்ன அர்த்தம்? அவன் தானே அந்த நகையும் பணத்தையும் திருடிட்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்லி தாஸ் சொல்லவும், இங்க பாரு தாசு, நீ ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க, அவரெல்லாம் அந்த பணத்தை நகையை எடுத்துக்கவே மாட்டாரு, ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா பார்த்தா சோழன் மேல இருக்கிற நம்பிக்கையில பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா தாஸ் அப்படி பேசவும் உடனே பார்த்தா தேனும் சேர்ந்து பேச ஆரம்பிச்சுறாங்க. என்ன நீ அவனுக்கே ரொம்ப வகாலத்து வாங்கி பேசிக்கிட்டு இருக்க, அவ அப்படி பண்ண மாட்டான்னு எந்த நம்பிக்கையில வச்சு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தேனு கேட்டதும், எந்த நம்பிக்கையிலனா இத்தனை நாள் அவங்க வீட்டுல நான் தங்கி இருக்கேன், என்கிட்ட ஒரு தடவை கூட தப்பான பார்வையிலயோ தப்பான எண்ணத்திலயோ என்கிட்ட நடந்தது கிடையாது. அப்படி இருக்கிறவன் எப்படி அந்த பணத்தை நகையை எடுத்துட்டு போயிருப்பான்? என்கிட்ட கூட எந்த பணமும் நகையும் அவன் கேட்டது கிடையாது. அப்படி இருக்கையில அவன் அந்த பணத்தை நகையை எப்படி எடுத்துட்டு போயிருப்பான்? அதெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா ரொம்ப உறுதியா பேசுறாங்க. சரி நான் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிளம்புனதும் அப்பதான் பார்த்தா மனோகரும் தாசும் பிடிச்சு தடுத்துறாங்க. ஏய் ஏய் இல்ல எங்க போற அப்படின்னு சொல்லி தாசு வரவும், எங்க போறேன்னா இப்பதானே சொன்னேன் போலீஸ் ஸ்டேஷன் போறேன். போலீஸ் ஸ்டேஷன் போய் அவர் நகையும் பணமும் தானே கொண்டு போனாரு, கொண்டு போனவருக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு எதுவுமே தெரியல, அவர் போனு சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு, அப்ப அவருக்கு ஏதாவது ஆயிருந்தா நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா சொன்னதும், அவனுக்கு என்ன ஆனா ஆயிட்டு போகுது, போயிட்டு போறான் அப்படின்னு சொல்லி தாஸ் சொல்லவும், போயிட்டு போறானா, ஏய் நீ என்ன அப்பல இருந்து ஒரு மாதிரியாவே பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நிலா சொன்னதும், ஏய் இங்க பாரு, அவன் வந்தது பணத்தை நகையை எடுக்கிறதுக்கு தான், அவன் வேலை முடிஞ்சிருச்சு, அவன் போயிட்டான், இனிமேல் நீ இங்கதான் இருக்க போற, போலீஸ் ஸ்டேஷன்லாம் நீ போக கூடாது அப்படின்னு சொல்லி தாசு சொன்னதும், ஏய் நீ பேசுறதே சரியில்லையே, ஆஹ் எனக்கு இப்பதான் சந்தேகம் வருது, எனக்கு தெரிஞ்சு நீ தான் அவர் மேல இப்படி பழி போடணுன்றதுக்காண்டியே அந்த நகையையும் பணத்தை அவர்கிட்ட கொடுத்து விடுற மாதிரி கொடுத்து விட்டு அனுப்பி சோழனை ஏதோ பண்ணிட்டு போல, என்ன பண்ணு சோழனை என்ன பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தாசு சட்டையை பிடிச்சு பார்த்தா நிலா கத்திக்கிட்டு இருக்காங்க. வேகமா பார்த்தா மதியும் தேனும் வந்துட்டு, நிலா நிலா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நிலா, அவர் உன் அண்ணன், சட்டையில இருந்து முதல்ல கையெடு அப்படின்னு சொல்லிட்டு மதி சொன்னதும், நீங்களும் பாத்துக்கிட்டு தானே இருந்தீங்க, அவ என்ன பேசுனான்னு பாத்துக்கிட்டு தானே இருந்தீங்க, வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா, சோழன் அந்த நகையும் பணத்தையும் திருடிட்டு ஓடிட்ட மாதிரியும் என்னென்னமோ கதை சொல்லிக்கிட்டு இருக்கா, போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொன்னாலும் கம்ப்ளைண்ட் பண்ண விட மாட்டேங்கிறான், அப்ப இப்படி இருக்கையில எனக்கு இவன் மேலதானே சந்தேகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நிலா கத்திக்கிட்டு இருக்கையில, இங்க பாருடா நிலா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளு அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் பார்த்தா ஒரு கதை சொல்றாரு.
அந்த நகையும் பணமும் நமக்கு பிசினஸ் ரீதியா வந்ததுதான். ஆனா ஒரு விதத்துல போலீஸ்க்கு போய் ஏன் இப்படி நகையும் பணத்தையும் இப்படி பார்ட்டிட்ட கொடுத்து மாத்துறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல கேள்வி வந்துச்சுன்னு வை, நம்ம வீட்டுல இன்கம் டேக்ஸ் ரைடு வர்றது கூட வாய்ப்பு இருக்கு. அதனாலதான்டா போலீஸ் எல்லாம் போக வேணாம்னு சொல்ற அப்படின்னு சொல்லி மனோகர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி, போலீஸ்க்கு போக வேணாம், அப்ப சோழனுடைய நிலைமை என்ன? சோழனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையே, நான் எப்படி நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நிலா கேட்கவும், அவன் யாருடா, அவன் யாரு? நம்ம வீட்டுக்கு கேவலம் டிரைவர் வேலை பார்க்க வந்த நாய், அவனுக்கு என்ன ஆனா என்ன, ஏதானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் பேசுனதும், பா என்ன பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், ஆமா இனிமேல் நீ இங்கதான் இருக்க போற, இனிமேலு நீ சென்னை பக்கமே போக கூடாது, அந்த சோழன் பயல பார்க்கவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சொன்னதும், பா என்ன பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வேகமா பார்த்தா தேனு வந்துட்டு, இங்க பாருடி, நகையும் பணமும் எங்களுக்கு போனா கூட பரவாயில்ல, எங்களுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது, நாங்க அதை விட பல மடங்கு சம்பாரிச்சிருவோம். ஆனா இனிமேலு அவனை நம்பி உன்னைய நான் அவன் கூட அனுப்புறதாவே இல்ல. நகையையும் பணத்தையும் திருடி போனவனுக்கு உன்னைய ஒரு நிமிஷத்துல என்ன வேணாலும் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் உன்னைய ஒருத்தங்கிட்ட விற்கிறதுக்கு கூட அவன் தயங்க மாட்டான். அதனால இனிமேலு நீ சென்னைக்கு போக கூடாது, அவங்க வீட்டுக்கு நீ பக்கம் போகவே கூடாது, அவன் போனவன் போனவனாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தேனும் சேர்ந்து பேச ஆரம்பிச்சுறாங்க. அப்பதான் பார்த்தா நிலாக்கு புரியுது. ஆஹ் எனக்கு இப்பதான் புரியுது, நான் இங்க வரணும் அப்படின்றதுக்காகத்தானே நீங்க இத்தனை நாளா எல்லாரும் நாடகம் ஆடி இருக்கீங்க, அண்ணி நீங்களும் தானே இது கொடந்து அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்டதும், இங்க பாரு நிலா, எனக்கு அதெல்லாம் தெரியாது, அத்தை என்ன வேணாலும் சொல்லட்டும், ஆனா சோழன் ஏன் நகையும் பணத்தையும் எடுத்துட்டு போகணும்? சோழன் கொண்டு போன நகையும் பணமும் கொண்டு போய் சேர வேண்டிய இடத்துல சேரவும் இல்ல, சோழனுடைய போனும் சுவிட்ச் ஆஃப் இருக்கு. அப்ப சோழன் பக்கம் தப்பு இருக்குதானே? அப்ப அத்தை சொல்றது சரிதானே? அவங்கள நம்பி இனிமேல் உன்னை எப்படி அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மதியம் சேர்ந்து பேசவும், இல்ல இங்க இருக்கிறது எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா நிலா ரூமுக்கு போயிடுறாங்க. விடுமதி, அவ போனா போயிட்டு போட்டு அப்படின்னு சொல்லிட்டு தேனு சொல்லிடுறாங்க. அத்தை ஏதாவது பண்ணிக்கிற போறா அப்படின்னு சொல்லிட்டு மதி சொல்லவும், ஏய் மதி அதெல்லாம் அவ எதுவும் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு தாசன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. மனோகர் அப்பதான் தேனுக்கிட்ட, தேனு கொஞ்சம் நேரம் நின்று அவ ரிலாக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் நீ போய் சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுத்து அவகிட்ட பேசி சமாதானப்படுத்துற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு மனோகரும் சொல்லிடுறாரு. நீ ரூமுக்குள்ள போய் உட்காந்து பார்த்தா நிலா அழுதுகிட்டே இருக்காங்க. இவங்களுடைய நாடகம்லாம் எதுவுமே தெரியாம இவங்களை நம்பி இங்க வந்துட்டோமே, இப்ப நம்ம மறுபடியும் எப்படி சென்னைக்கு போறது? சோழனுக்கு என்ன ஆச்சு? சோழனை பார்க்கணுமே, சோழனை கடவுளே எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா நினைச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. இது எப்படி சும்மா விடக்கூடாது, ஆஹ் சேரனுக்கு ஃபோன் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா நிலா சேரனுக்கு ஃபோன் பண்றாங்க. சேரனுடைய ஃபோன் பார்த்தா போய்கிட்டே இருக்கு, ரிங் போய்கிட்டே இருக்கு. சேரன் ஃபோன் அட்டன் பண்ணவே இல்லை. அண்ணா ஃபோன் எடுங்க, அண்ணா ஃபோன் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சரி பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா பாண்டியனுக்கு ஃபோன் பண்றாங்க. பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணது பார்த்தா இங்க பாண்டியன் பாக்குறாரு, என்ன இவங்க நம்பரா இருக்கு, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா பாண்டியன் ஃபோன் அட்டன் பண்றாரு. ஹலோ ஹலோ பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்னதும், ஆ சொல்லுங்க நான் பாண்டி தான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொன்னதும், இங்க ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா அழுதுகிட்டே பேசவும், ஏ என்னங்க என்ன ஆச்சு, ஏன் அழுகுறீங்க, என்ன நடந்துச்சு, என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா பாண்டி கேட்கவும், இல்ல சோழன் கிட்ட எங்க வீட்டுல இருந்து நகையும் பணமும் கொடுத்து ஒரு இடத்துல போய் கொடுக்க சொன்னாங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அவங்க கிட்ட பணமும் நகையும் வரலைன்னு சொல்லி எங்க வீட்டுல போன் வந்துச்சு. இப்ப சோழனுடைய போனு சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு. சோழனுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. எங்க வீட்டுல மொத்தமா நாடகம் ஆடிதான் நீங்க கொண்டு வந்திருக்காங்க. இப்பதான் எங்க வீட்டுல இருக்கிறவங்களுடைய சுயரூபமே எனக்கு புரியுது. பாண்டி எப்படியாவது ஹெல்ப் பண்ணுங்க, சோழன் எங்க இருக்காரு ஏது இருக்காருன்னு கண்டுபிடிங்க. என்னை போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணவும் விட மாட்டேங்கிறாங்க, ஏதாவது பண்ணுங்க பாண்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நிலா சொன்னதும், என்னங்க என்னங்க நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க, சோழனுக்கு எதுவுமே ஆகாது. எனக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரியுங்க. உங்க அப்பா இங்க வந்ததே சோழனையும் உங்களையும் பிரிக்கணுன்றதுக்காகத்தான். உங்க அப்பா சோழன் கிட்ட சவாலே விட்டுருக்காரு. ஏழு நாள்ல சோழனை நீங்க தூக்கி எறிகிறதாவும் உங்க வீட்லயே நீங்க மொத்தமா இருக்கிறதாவும் உங்க அப்பா சவால் விட்டுருக்காரு. அதனாலதான் உங்க அப்பா தான் ஏதோ பண்ணிருக்காரு போல அப்படின்னு சொல்லி பாண்டி சொன்னதும், ஆஹ் ஆமா பாண்டி, எங்க வீட்டுலதான் ஏதோ பண்ணிருக்காங்க, எனக்கு இப்பதான் புரியுது, ஏதாவது பண்ணுங்க பாண்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா கிட்டதும், நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க, நான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு சோழனுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு நானும் சேரணும்னு எல்லாரும் போய் தேடி பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லிட்டு போனை வச்சிடறாரு. இங்க பார்த்தா ஒரு பழைய குடன் மாதிரி இருக்கு. அங்கே பார்த்தா சோழனை போட்டு உட்கார வச்சு கட்டி போட்டு வச்சிருக்கானுங்க. சோழன் சுத்தி முத்தி பாக்குறாரு, இது என்ன இடமா இருக்கும், ஏய் யாருடா நீங்க, எதுக்குடா என்ன இப்படி கட்டி போட்டு வச்சிருக்கீங்க, என்கிட்ட இருந்து எடுத்த பணமும் நகை எங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்கவும், டே டே ஏறுடா ரொம்ப கத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுடி பையன் சொல்லவும், அப்பதான் பார்த்தா தாசு உள்ள வரான். தாசை பார்த்தது இங்க சோழனுக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. என்ன மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாசு கேட்டதும், இதெல்லாம் உங்க வேலை தானே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்கவும், எங்க வேலை தான், டேய் எங்கடா பேக் அப்படின்னு சொல்லிட்டு தாசு கேட்கவும், ஒருத்தன் பார்த்தா பேக் எடுத்துட்டு வந்து இங்க தாசு கிட்ட கொடுக்குறான். இனிமேல் நீ நிலா பக்கம் கூட நெருங்க முடியாது, நீ தான் அந்த பணத்தையும் நகையும் எடுத்துட்டு திருடிட்டு ஓடி போயிட்ட அப்படின்னு சொல்லி வீட்டுல இருக்கிற எல்லாரும் சொல்லி அவளை நம்ப வச்சுட்டோம். இப்படியே இதோட ஓடி போயிரு, இல்ல உன்னைய இருக்கிற இடம் தெரியாம தடம் தெரியாம அழிக்கிறது கூட நான் யோசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தாசு பார்த்தா சோழனை மிரட்டிக்கிட்டு இருக்காரு.